இது பிடிக்காத கிட்ஸ் யாருனா இருக்காங்களா என்ன? செம்ம சீஸியாக Chicken cheese baked pasta. இது அடிக்கடி பண்ணாதீங்க, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் பண்ணுங்க, செம்மையாக இருக்கும். எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அது மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் பெப்ரிகா பவுடர், இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரேகனோ, தேவையான அளவுக்கு உப்பு அண்ட் ஒரே ஒரு வெள்ளைப்பூடை வந்துட்டு இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன், அதாவது போன்லெஸ் பீஸ் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அண்ட் பாஸ்தா வேக வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அது கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெயும் உப்பு சேர்த்துட்டு அதிலே ஒரு பெரிய பவுல் நிறைய பாஸ்தா சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். சிக்கன் போன்லெஸ் பீஸ் தான் அப்படின்றனால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் அண்ட் ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஃபைனாக சாப் பண்ண வெள்ளைப்பூடு ஒரு 3-4 பல்லு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்தா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இதில் ஒரு 2 வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி ரெடிமேடாக வரும் இல்லையா, இது சேர்க்குறேன். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு 2 தக்காளி எடுத்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் நல்லா வத்த வச்சுக்கோங்க இந்த அளவுக்கு. அண்ட் இதுக்கும் மசாலா சேர்க்க போகிறோம். சிக்கன் பெரட்டும் போது நம்ம சில மசாலா சேர்த்தோம் இல்லையா, சேம் அதுதான் சேர்க்கிறேன். அரை டீஸ்பூன் பெப்ரிகா பவுடர், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக ஆரேகனோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு திக்கான பால், ஒரு 3/4 கப் போல குக்கிங் க்ரீம் வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட குக்கிங் க்ரீம் இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா இல்லை கோதுமை போட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறமா மில்க் சேர்த்தீங்க அப்படின்னா நல்லா திக்காய் வரும். அண்ட் தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருந்த பாஸ்தா, அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கன் இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அண்ட் பாஸ்தா வேக வச்சிருந்த தண்ணி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்க பேக் பண்ண போறது இல்லை அப்படின்னா இதிலேயே சீஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் பேக் பண்ண போறேன் அப்படின்றனால ஒரு பெரிய ட்ரேல முதல்ல கொஞ்சமா இந்த பாஸ்தா சேர்த்துக்கிறேன். மேலே வந்துட்டு கொஞ்சமா சீஸ் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே திரும்பவும் பாஸ்தா, திரும்பவும் சீஸ், இந்த மாதிரி அடுக்கும் போது நல்லா சீஸியா டேஸ்டியா இருக்கும். மேலே கொஞ்சமா மிக்ஸ்டு ஹெர்ப் போட்டுட்டு ப்ரீஹீட் பண்ண ஓவன்ல கிரில் மட்டும் ஆன் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வச்சு எடுத்தேன். செம்ம சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. உங்களோட பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் பிடிச்சி அடிக்கடி கேட்க தான் செய்வாங்க. ஆனால் அடிக்கடி பண்ணாமல் எப்போவாது பண்ணுங்க, டேஸ்ட்டு அப்படி இருக்கும். Thanks for வாட்சிங்.